RAVAN ACADEMY. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ண போகிறோம். இந்த பேமெண்ட் பண்ணவங்க பேமெண்ட் பண்ண ஸ்லிப்பை வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கான லிங்க்லாம் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண உடனே எல்லோரும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு சிலர் ஸ்லிப் நான் பேமெண்ட் பண்ணிட்டேன், அந்த ஸ்லிப் வந்து நான் உங்களுக்கு அனுப்புனா எனக்கு லிங்க் வரல அப்படின்றவங்களும் நீங்கள் எனக்கு ரீ மெசேஜ் பண்ணிங்கன்னா அது வந்துடும், உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவோம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9150160022 1. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து ரிப்ளை வந்துடும். நெக்ஸ்ட் என்னென்னா, எனக்கு எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றது தெரியல. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியலனா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மெசேஜ் பண்ணிங்கன்னா அதில் வந்து இன்ஃபர்மேஷன் நாங்கள் சொல்லிவிடுவோம். எந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றது டீட்டெயில் வந்து அதில் உங்களுக்கு தனியாக டீட்டெயிலாக சொல்லிவிடுவோம். ஆல்ரெடி நான் மெட்டீரியல் வந்து நாங்கள் வந்து லிங்க் அது வீடியோவாகவே கொடுத்துருப்பேன். நான் அப்லோட் பண்ணியாச்சு. அதான லிங்க்கும் வந்து நான் ஷேர் பண்ணி முடித்தாச்சு. வராதவங்க மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் அனுப்பி விட்டுறேன். ஜாயின் பண்ணி உடனே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. டே 1 நாளைக்கு நான், அதாவது இன்றைக்கி நான் இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 1:30 ஆகுது, நவம்பர் 15. அதுக்கான டே 1க்கான ஷெடியூலை வந்து நான் அப்லோட் பண்ணியாச்சு. அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அன்றைக்கான குவைஸ் இன்றைக்கி டே நவம்பர் 15 குவைஸும் உங்களுக்கு டெலகிராமில் இன்றைக்கி அப்லோட் ஆகிடும். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே வந்துடும். அதுக்கான வீடியோஸும் அப்லோட் ஆகிடும். கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 20 வந்து கொஷின்ஸ், நவம்பர் 20 டெஸ்ட் வந்து டெஸ்ட் 1 நடக்கும். அதுக்கான கொஷின்ஸ் 200 மார்க் நடக்கும். அதை வந்து மார்னிங்கே நான் உங்களுக்கு நம்ம டெலகிராம் சேனலை வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் அன்றைக்கி ஈவினிங்கே கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் முடித்தவங்க OMR ஷீட்டில் மார்க் ஒரு சிலர் வந்து ஃபோன்லேயே வந்து டெஸ்ட் பண்ணுறோம் போட்டு பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுங்கள், அந்த பிடிஎஃப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கூட ஓஎம்ஆர்க்கில் மார்க் பண்ணி பண்ணுங்கள். ஓஎம்ஆர்க்கில் டெஸ்ட் போடுங்க, ஓகேங்களா? ஓஎம்ஆர்க் எடுத்துக்கோங்க. ஃபோன்லேயே அந்த கொஷினை படிச்சுட்டு ஓஎம்ஆர்க்கில் மார்க் பண்ணி அதில் நீங்கள் அனலைஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஓஎம்ஆரில் நம்ம டைமிங் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. 200 மார்க் 3 ஹவர்ஸில் வந்து நீங்கள் வந்து டைமிங் வச்சுக்கிட்டு நீங்கள் எக்ஸாம் டெஸ்ட் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிங்கன்னா தான் டைமிங் கீப்பப் பண்ண முடியும். எக்ஸாமில் வந்து டைமிங் கீப்பப் பண்ணுறதுக்கு இந்த ஓஎம்ஆர்க்கு வந்து நம்ம எவ்வளோ வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அது அளவுக்கு நமக்கு பெஸ்ட்டான டைமிங் கீப்பப்பாக இருக்கும். எக்ஸாமில், அதாவது மெயின் எக்ஸாமில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அந்த OMR ஷீட்டை என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சதும் அந்த OMR ஷீட்டை எனக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர், அதாவது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் நான் அன்றைக்கி நைட்டே வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். வேறு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
எனக்கு பேமெண்ட் ஸ்லிப் நான் பேமெண்ட் பண்ணுறதே எனக்கு நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது, எனக்கு இன்னும் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கும் வந்து உங்களை வந்து ஜாயின் பண்ணி லிங்க் வந்து ஜாயின் பண்ணி விட்டுறேன். சொன்னீங்க வேறு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் அப்படி வேணும்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. டே 1க்கான ஷெட்யூல்.